பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 4வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை பார்த்து விதமாய் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி. சந்தோஷம் என்பது மனிதனுக்கு தேவன் அளித்த ஒரு பெரிய கிருபை. மனிதன் சந்தோஷமாய் வாழ வேண்டும், மனிதன் சந்தோஷமாய் இருக்க வேண்டும், அவன் தன்னுடைய வாழ்நாட்கள் எல்லாம் மகிழ்ச்சியாய் கழிக்க வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறார். தேவன் ஒருபொழுதும் மனிதனை சோதரம் அவனுடைய காரியங்களிலே வேதனைகளோடு கூட வாழ்ந்துவிட வேண்டும் என்பதாய் கர்த்தர் விரும்பவில்லை. மாறாய் அவர் மனிதனை சந்தோஷப்படுத்துகிறார், மனிதனை சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் மனிதன் தன்னுடைய பாதைகளை கெடுத்து கொள்ளுகிற பொழுது, மனிதன் தன்னுடைய பாதைகளுக்குள்ளாய் சோதரம் அவன் வேறு விதமாய் போகிற பொழுது மனிதனுக்குள்ளாய் வேதனைகள் வந்துவிடுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, மனிதனை படைக்கிற பொழுது இந்த காரியம் நடந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் மனிதனை படைக்கிறார். முதலாவது முதல் மனிதனாகிய ஆதாமை படைக்கிறார். ஆதாமை படைத்துவிட்டு அவனுடைய விலா எலும்பிலிருந்து மனுஷியை உருவாக்குகிறார். இப்பொழுது இவன் மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் மனுஷி என பெயரிடுவாள் என அழைக்கப்படுவாள் என்று சொல்லி ஆதாம் அவளுக்கு மனுஷி என்று பெயரிட்டு அவளை ஏவாள் என்று அழைக்கிறான். இப்படி ஆதாமும் ஏவாளும் இவர்கள் இருவரும் ஏதேன் என்கிற தோட்டத்தில் வைக்கப்படுகிறார்கள். அங்கே இவர்கள் சுதந்திரம், அந்த தோட்டத்தினுடைய முழு உரிமையும் முழு சுதந்திரத்தையும் பெறுகிறார்கள். மாத்திரமல்ல, இந்த தோட்டத்தின் உரிமையும் சுதந்திரத்தையும் பெற்றுக்கொண்ட இவர்களோடு கூட வேதம் சொல்லுகிறது, பகலின் குளிர்ச்சியான வேளையிலே கர்த்தர் அந்த தோட்டத்திலே மனிதனோடு கூட உலாவினார். இந்த வாழ்க்கை அவர்கள் மிகுந்த சந்தோஷமாய் வாழ ஆரம்பிக்கிறார்கள். இந்த வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிற இன்னொரு காரியம், சத்துரு என்கிற சாத்தான் சர்ப்பம் வந்து ஏவாளை வஞ்சித்து போடுகிறது. ஏவாளை வஞ்சித்ததினாலே ஏவாள் சோதரம் அந்த நடுமரத்தின் கனியை பறிக்கிறாள், புசிக்கிறாள். அவள் புசித்தது மாத்திரமல்ல, அவளுடைய புருஷனுக்கும் கொடுக்கிறாள், அவனும் புசிக்கிறான். இப்பொழுது இருவருடைய கண்களும் திறக்கப்படுகிறது. தங்களை நிர்வாணிகள் என்று அறிந்து கொள்ளுகிறார்கள். இப்படி நிர்வாணிகளாய் அறிந்தபடியினாலே இவர்கள் தோட்டங்களின் விருட்சங்களுக்குள்ளாய் ஓடி ஒளிந்து கொள்ளுகிறார்கள். அதே போல எப்பொழுதும் போல ஆண்டவர் மனிதனோடு கூட உலாவ வேண்டும் என்று வருகிற பொழுது அதற்கு முந்தின நாள் இருந்த சந்தோஷம் இப்பொழுது அவரிடத்தில் இல்லை. காரணம் என்ன? பாவம் வந்துவிட்டது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, அப்படியானால் எங்கே மனுஷன் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று சொன்னால், எப்பொழுது மனிதன் கர்த்தருக்குள்ளாய் இருக்கிறானோ, எப்பொழுது மனிதன் தேவனுக்குள்ளாய் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகிறானோ, எப்பொழுது மனிதன் தேவனோடு கூட தன்னுடைய உறவை ஏற்படுத்திக் கொள்ளுகிறானோ, அப்பொழுது மாத்திரமே மனிதன் சந்தோஷமாயிருக்கிறான். தேவனை விட்டு தூரம் போன ஒரு மனிதன் ஒருபொழுதும் சந்தோஷமாயிருப்பதில்லை. மாறாய் தேவனை விட்டு தூரம் போகுதல் வேதனையும் சாபத்தையும் கொண்டு வரும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதோடு கூட மாத்திரமல்ல, நாம் பெற்றுக்கொண்ட சுதந்திரத்தையும் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் தேவனை விட்டு தூரம் போகிற பொழுது நாம் இழந்துவிடக்கூடும். எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, கர்த்தருக்குள்ளாய் இருந்து தேவனோடு கூட இணைந்திருந்து பெற்றுக்கொள்கிற அந்த சந்தோஷத்தை நாம் நிறைவாய் தொடர்ந்து பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். நீர் நல்லவர் ஆண்டவரே, மகிமையானவர், மகத்துவமானவர் அப்பா. தம்முடைய கிருபைகளினாலே என் ஆண்டவர் எங்களை சோதரம் முடிசூட்டுகிறவர். அந்த கிருபையான தயவுகளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதுவரை நடத்தி வந்த எங்கள் நல்ல தெய்வம் ஆண்டவரே, இதுவரை பாதுகாத்து வந்த எங்கள் நல்ல ஆவியானவர், இதுவரை ஆண்டவரே எங்களோடு கூட நின்று எங்களை சோதரம் தம்முடைய கிருபையின் மறைவுக்குள்ளாய் முடிசூட்டி கொண்ட எங்கள் நல்ல தெய்வம் எங்களுக்கு உண்டல்லவா. அந்த தெய்வத்தின் கிருபைகளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் காணும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தருள வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மையே பற்றி கொண்டு உமக்குள்ளாய் இருந்து நாங்கள் சோதரம் ஆண்டவரே எங்களுடைய காரியங்களை நடப்பித்து அப்பா சோதர சந்தோஷமாயிருக்க கர்த்தர் உதவி செய்யும். தொடர்ந்து தேவ கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.